இந்து கோவில்களில் திமுக அடிக்கும் அடுத்த கொள்ளை, அறநிலையத்துறையின் உத்தரவால் போராட்டத்தில் குதிக்கும் இந்து மக்கள் கட்சி. வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தை ஆளும் திமுகவை பொறுத்தவரை இந்துக்களுக்கு எதிரான அரசியல் செய்யும் அதே வேளையில் இந்து கோவில்களில் வரும் வருமானத்தை சுரண்டுவதிலும் படு தீவிரம் காட்டி வருகிறார்கள். அறநிலையத்துறை என்கிற ஒன்றை வைத்துக்கொண்டு அதன் மூலம் இந்து கோவில் வருமானத்தை திமுக கைப்பற்றி வருகிறது. இன்னும் சொல்ல போனால் இந்த வருமானத்தை எடுத்துதான் தங்களது முக்கிய வாக்கு வங்கியான கிறிஸ்தவ முஸ்லிம்களின் சர்ச் மசூதிகளுக்கு இவர்கள் வழங்கி வருவதாகவும் கூறப்படுகிறது. அந்த அளவிற்கு இந்துக்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டே இந்துக்கள் மூலம் வரும் பணத்தை இவர்கள் சிறுபான்மையினருக்கு கொடுத்து அவர்களின் ஆதரவை பெற்று வருகிறார்கள். அப்படிப்பட்ட திமுகவினர் சமீபத்தில் திருப்பரங்குன்றம் முருகன் மலையை இஸ்லாமியர்களின் சிக்கந்தர் மலையாக்கிவிட வேண்டும் என்று அவர்களுக்கு சாதகமாக செயல்பட்டார்கள். ஆனால் இந்து முன்னணி, பாஜக போன்ற கட்சிகள் களமிறங்கி அதிரடியான போராட்டத்தில் ஈடுபட்டதால் திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் இந்த விவகாரத்திலிருந்து பின்வாங்கிவிட்டன. இந்த நிலையில் தற்போது மதுரையில் உள்ள தண்டாயுதபாணி கோவிலில் அர்ச்சகர்களின் தட்டில் விழும் காணிக்கை அவர்கள் எடுக்கக்கூடாது, அதை உண்டியலில் போட வேண்டும் என்று இந்து சமய அறநிலையத்துறை அறிவித்திருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்கு எதிராக மதுரை மாவட்ட இந்து மக்கள் கட்சி தலைவர் சோலை கண்ணன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மதுரை தண்டாயுதபாணி கோவிலுக்கு வரும் பக்தர்கள் தட்டில் போடும் காணிக்கைகளை அர்ச்சகர்கள் உண்டியலில் எடுத்து போடுமாறு அறநிலையத்துறை உத்தரவிட்டிருப்பது கண்டிக்கத்தக்கது. ஆனால் இந்த கோவிலில் பணிபுரியும் அர்ச்சகர்களுக்கு அறநிலையத்துறை சம்பளம் கொடுப்பதில்லை. பக்தர்கள் விருப்பப்பட்டு காணிக்கை தட்டில் போடும் தொகையை தான் அவர்கள் தங்களது வாழ்வாதாரமாக எடுத்துக் கொள்கிறார்கள். அப்படி இருக்கும்போது அந்த காணிக்கையை உண்டியலில் போட வேண்டும் என்று உத்தரவிட்டால் அர்ச்சகர்களின் வாழ்வாதாரம் என்னவாகும்? அதோடு இது இந்து சமய அறநிலையத்துறைக்கு எதிரானது. அதனால் இந்த உத்தரவை திரும்ப பெற வேண்டும். இல்லை என்றால் இந்து மக்கள் கட்சி சார்பில் மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தப்படும் என்று அறிவித்துள்ளார். குறிப்பாக திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே கோவில்களில் வரும் மொத்த வருமானத்தையும் தங்கள் பக்கம் திருப்பும் அனைத்து வேலைகளையும் திமுகவினர் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதோடு காலை முதல் இரவு வரை கோவிலில் பணிபுரியும் பக்தர்களுக்கு இவர்கள் சம்பளம் கொடுக்காததோடு பக்தர்கள் போடும் காணிக்கை பணத்தை கூட இப்போது தங்கள் பக்கம் திருப்பும் வேலையை திமுக அரசு செய்ய தொடங்கியிருக்கிறது. இதன் காரணமாகவே இதற்கு அர்ச்சகர்கள் சங்கம் எதிர்ப்பு தெரிவித்திருப்பதோடு தற்போது இந்து மக்கள் கட்சியும் இந்த உத்தரவை இந்த அறநிலையத்துறை திரும்ப பெறாவிட்டால் போராட்டம் நடத்தப்படும் என்று ஒரு அறிவிப்பு வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அடுத்த செய்தி. அமைச்சர் பெரிய கருப்பனிடம் வெள்ளை அறிக்கை கேட்கும் annamalai.
தமிழக முதலமைச்சர் mk.stalin இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை என்று சொல்லிவிட்டு அதன் பிறகு தகுதி உள்ள மகளிருக்கு மட்டுமே வழங்கப்படும் என்று மாற்றி அறிவித்தார். அதேபோல்தான் அனைத்து விவசாயிகளின் பயிர்க்கடன்களும் தள்ளுபடி செய்யப்படும் என்றும் அவர் அப்போது ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தார். ஆனால் இந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை. அதனால் அது குறித்து தமிழக பாஜக தலைவர் annamalai அமைச்சர் பெரிய கருப்பனுக்கு ஒரு கேள்வி விடுத்திருந்தார். அதையடுத்து அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை நான்கு லட்சத்தி நானூத்தி ஐம்பத்தி ஐந்து கோடி பயிர்க்கடன் தள்ளுபடி செய்திருப்பதாக அறிவித்திருந்தார். இதையடுத்து annamalai பனிரெண்டாயிரத்தி நூத்தி பத்து கோடி இதுவரை தள்ளுபடி செய்யப்பட்டிருப்பதாக நீங்கள் குறிப்பிட்டுள்ளீர்கள். அப்படியென்றால் மீதமுள்ள தொகையை தள்ளுபடி செய்வீர்களா இல்லையா? இது அரசின் குறிப்பிலும் தெரிவிக்கப்படவில்லை. அப்படியென்றால் பொதுமக்களுக்கு எப்படி இது குறித்து விவரம் தெரியும் என்று கேள்வி எழுப்பியிருக்கும் annamalai, தேர்தலுக்கு முன்பு அனைவருக்கும் நகைக்கடன் தள்ளுபடி என்று தேர்தல் வாக்குறுதி கொடுத்த mk.stalin ஆட்சிக்கு வந்த பிறகு தகுதியுடையவர்களுக்கு மட்டுமே என்று மாற்றியதை மக்கள் மறக்கவில்லை. அப்போது தேவைப்படாத கடன் தள்ளுபடிக்கான தகுதி திமுக ஆட்சிக்கு வந்த பின்னர் தேவைப்படுகிறது. உங்கள் வாக்குறுதியை நம்பி கடனாளியாக நிற்கும் பொதுமக்களின் சார்பாக கேட்கிறேன். ஏதாவது பொய்யை சொல்லி எப்படியாவது ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்பதற்காக மக்களை ஏமாற்றி வாக்குறுதி கொடுத்து ஆட்சிக்கு வந்த பிறகு கண் துடைப்புக்காக சிறிய அளவில் மட்டும் கடன்களை தள்ளுபடி செய்துவிட்டு கைவிரிப்பது எந்த வகையில் நியாயம் என்று கேள்வி எழுப்பியுள்ள annamalai, இந்த நாட்டு மக்களுக்கு எதையும் செய்யாமல் ஏகப்பட்ட நன்மைகளை செய்துவிட்டது போன்று பல கோடிகளை செலவு செய்து விளம்பரம் செய்யக்கூடிய இந்த விளம்பர மாடல் ஆட்சியில் இதுவரை எத்தனை தேர்தல் வாக்குறுதிகளை சொன்னபடி நிறைவேற்றி உள்ளீர்கள் என்பதை வெள்ளை அறிக்கையாக வெளியிட முடியுமா என்று annamalai மு க ஸ்டாலினுக்கு ஒரு பகீர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதோடு அடுத்த ஆண்டு வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு நடைபெறும் பிரச்சாரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்பு திமுக கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளை மக்கள் மத்தியில் நாங்கள் மீண்டும் பட்டியலிடுவோம். எவ்வளவு வாக்குறுதிகளை நீங்கள் சொன்னபடி நிறைவேற்றாமல் மக்களை ஏமாற்றி உள்ளீர்கள் என்பதை அவர்களுக்கு பட்டியல் போட்டு தெரியப்படுத்தி மு க ஸ்டாலினை தமிழ்நாட்டு பெண்கள் விரட்டியடிக்கும் ஒரு சூழ்நிலையை உருவாக்குவோம் என்றும் annamalai அந்த அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். அடுத்த செய்தி, திமுகவை அச்சுறுத்தும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல், இரண்டு பேரிடம் ரகசிய டீல் போட்ட mk.stalin, கடும் அதிர்ச்சியில் எடப்பாடி. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு பிரசாந்த் கிஷோரின் ஐபேக் நிறுவனம் தேர்தல் வியூகங்களை வகுத்து கொடுத்தது. அந்த அடிப்படையிலேயே தேர்தல் பணிகளில் ஈடுபட்ட திமுக தனி மெஜாரிட்டியுடன் வெற்றி பெற்றது. இந்த நிலையில் கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு mk.stalin கொடுத்த முக்கியத்துவம் வாய்ந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. நீட் தேர்வு மசோதா, மாதந்தோறும் மின் கட்டணம், நூறு ரூபாய் கேஸ் சிலிண்டர் மானியம், நகை விவசாய கடன் ரத்து, அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் மாதந்தோறும் உரிமை தொகை உள்ளிட்ட பல முக்கியத்துவம் வாய்ந்த வாக்குறுதிகளை mk.stalin நிறைவேற்றவில்லை.
இதன் காரணமாக திமுக ஆட்சி மீது மக்களுக்கு பெரிய அளவில் அதிருப்தி ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாகவே தற்போது மு க ஸ்டாலின் கூட்டணியை உடையாமல் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது மட்டுமின்றி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டை விட இன்னும் வலுவான தேர்தல் வியூகங்களை வகுக்க வேண்டும் என்று இப்போதே தயாராகிவிட்டார். இன்னும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு ஓராண்டுக்கு மேல் உள்ளது என்றாலும் அதற்கான பணிகளை இப்போதே தொடங்கிவிட்டார். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை வரப்போகிற தேர்தலை தவறவிட்டால் இனிமேல் அதிமுகவினால் ஜென்மத்திற்கும் வெற்றி பெற முடியாது என்பதை புரிந்து கொண்டார். அதன் காரணமாகவே அவரும் சில முக்கிய கட்சியுடன் கூட்டணிக்கு தொடர்ந்து விடாமல் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார். இன்னும் எந்த டீலும் ஓகே ஆகவில்லை என்று கூறும் எடப்பாடி ஐந்து ஆறு மாதங்களில் சில முக்கிய கட்சிகள் கூட்டணிக்கு வரப்போகிறார்கள் என்று நேற்று கூட ஒரு பேட்டியில் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் ஷோ டைம் கன்சல்டிங் என்கிற நிறுவனத்துடன் தேர்தல் வியூகம் வகுத்து கொடுக்க பேச்சுவார்த்தை நடத்தி வந்தார் எடப்பாடி. இதை அறிந்த மு க ஸ்டாலின் அந்த நிறுவனத்தை அதிமுக பக்கம் செல்ல விடாமல் நிறுத்திவிட்டார். ஏற்கனவே திமுக சார்பில் பிரசாந்த் கிஷோரின் ஐபேக் நிறுவனத்துடன் மீண்டும் ஒப்பந்தம் போட்டுள்ள நிலையில் அடுத்தபடியாக அதிமுக பேச்சுவார்த்தை நடத்தி வந்த ஷோ டைம் கன்சல்டிங் நிறுவனத்துடனும் தற்போது திமுக டீல் போட்டுவிட்டது. அந்த வகையில் அதிமுக சிறப்பான தேர்தல் வியூகங்களை வகுத்துவிடக் கூடாது என்பதிலும் திமுக கவனம் செலுத்தி வருவதோடு அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தும் நிறுவனங்களையும் தங்கள் பக்கம் திருப்பி வருகிறது. அந்த வகையில் ஐபேக் நிறுவனத்தில் இருக்கும் ரிஷிராஜ் சிங் மற்றும் ஷோ டைம் கன்சல்டிங் நிறுவனத்தில் இருக்கும் ராபின் சிங் சர்மா ஆகிய இரண்டு பேரிடமும் தேர்தல் வியூக நிபுணராக பணியாற்ற ஒப்பந்தப்பட்டு உள்ளார்கள். இப்படி தாங்கள் ஒப்பந்தம் செய்ய இருந்த ஷோ டைம் கன்சல்டிங் நிறுவனத்தை திமுக தங்கள் பக்கம் இழுத்து விட்டதால் எடப்பாடி பழனிசாமி கடும் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். இதன் காரணமாக அடுத்தபடியாக வேறு சில நிறுவனங்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக அதிமுக வட்டாரங்களில் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
நண்பர்களே, ஏற்கனவே இந்து கோவில்களில் திமுக பெரிய அளவில் கொள்ளையடித்திருக்கும் நிலையில் தற்போது உண்டியல் பணத்தில் ஒரு பைசா கூட அர்ச்சகர்கள் எடுக்கக்கூடாது என்று இந்து அறநிலைத்துறை அமைச்சகம் கட்டுப்பாடு விதித்திருப்பது மற்றும் விவசாயிகள் பயிர்க்கடனை ரத்து செய்வதாக வாக்குறுதி கொடுத்திருந்த மு க ஸ்டாலின் தற்போது ஒரு சிலருக்கு மட்டுமே அதை செய்துவிட்டு மற்றவர்கள் அனைவரையும் ஏமாற்றி விட்டதற்கு annamalai கடுமையான எதிர்ப்பு தெரிவித்திருப்பது. வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக முக்கிய நிறுவனங்களை வைத்து தேர்தல் வியூகங்களை வகுத்துவிடக் கூடாது என்பதற்காக அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தும் நிறுவனங்களை மு க ஸ்டாலின் தங்கள் பக்கம் இழுத்து வருவது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.